Thaiveedu, March 2023. நெத்தன்யாகுவின் நெற்றிக்கண் மீது பலஸ்தீனம். எழுதியவர் ரதன். வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். தமிழீழ போராட்டத்தின் வளர்ச்சியில் பலஸ்தீனத்துக்கு முக்கிய பங்குண்டு. ஆரம்ப காலங்களில் பலஸ்தீன விடுதலை இயக்கம் போராளிகளுக்கு பயிற்சி அளித்துள்ளனர். பல போராளிகள் போர்க்களத்தில் பங்கு பெற்றியுள்ளனர். தமிழ் தேசியம் அழிக்கப்பட்டது போல் இன்று பலஸ்தீன தேசியமும் படிப்படியாக அழிக்கப்பட்டு வருகிறது. இன்னமும் 10 வருடங்களில் பலஸ்தீனம் என்ற நிலம் யூத மக்களின் நிலமாகிவிடும். 1972 மியூனிக் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற்ற போது 8 பலஸ்தீன விடுதலை இயக்கத்துடன் இணைந்த அமைப்பான கருப்பு செப்டம்பர் அமைப்பினர் ஒலிம்பிக் கிராமத்திற்குள் புகுந்து இஸ்ரேலிய வீரர்களை கடத்தினர். இறுதியில் 5 பலஸ்தீன போராளிகளும் 6 இஸ்ரேலிய பயிற்சியாளர்களும் 5 இஸ்ரேலிய வீரர்களும் ஒரு மேற்கு ஜெர்மனி நகர் காவலரும் கொல்லப்பட்டனர். இச்சம்பவம் பலஸ்தீன விடுதலை இயக்கத்துக்கு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தியது. ஆனால் அப்போதைய பலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் தலைவர் ஜசீர் அரபாத்தின் முயற்சியில் 1974 பலஸ்தீனம் ஐக்கிய நாடுகள் சபையில் பார்வையாளர் அந்தஸ்தை பெற்றது. பலஸ்தீன விடுதலை இயக்கத்தை பலஸ்தீனத்தின் அமைப்பாகவும் ஏற்றுக்கொண்டது. அதன் பின்னர் பலஸ்தீனம் பல ஐக்கிய நாடுகள் அமைப்புகளில் அங்கத்தவராக முனைந்தது. ஒவ்வொரு தடவையும் அமெரிக்கா தனது அதிகாரத்தை பயன்படுத்தி பலஸ்தீனத்தை நிராகரிக்கச் செய்தது. மத்திய கிழக்கு முஸ்லிம் நாடுகள் பலஸ்தீனத்துக்கு நிபந்தனையற்ற ஆதரவை தொடர்ச்சியாக வழங்கி வந்தது. Arab League, Organisation of the Islamic Conference போன்ற அமைப்புகள் தொடர்ச்சியாக பலஸ்தீனத்தின் விடுதலையை வலியுறுத்தி வந்தன. இஸ்ரேல் அமெரிக்காவின் ஆதரவில் பலஸ்தீன விடுதலை இயக்கத்தையும் அதன் போட்டி அமைப்பான ஹமாஸையும் அழிக்கும் திட்டங்களை கனகச்சிதமாக அரங்கேற்றி வருகிறது. மியூனிக் ஒலிம்பிக் இஸ்ரேலிய வீரர்களை கொன்றவர்கள் திட்டமிட்டவர்களை அழிக்க அப்போதைய இஸ்ரேலிய பிரதமர் கோல்டா மேயர் எக்ஸ் என்ற அமைப்பை ஏற்படுத்தி அனைவரையும் கொன்றார். 1967, 1973 என தொடர்ச்சியான பலஸ்தீனம் இஸ்ரேல் போர்கள் இஸ்ரேலுக்கு சாதகமாக முடிந்தன. 1967 போரின் போது Israel Sinai Peninsula, Gaza Strip, West Bank, Old City of Jerusalem, Golan Heights ஆகிய பகுதிகளை கைப்பற்றியது. கோலன் ஹைட்ஸ் சிரியாவுக்கு சொந்தமான நிலம், இன்னமும் இஸ்ரேலிடமே உள்ளது. மேற்கு கரை, காசா, ஜெருசலேம் ஆகிய பலஸ்தீன பகுதிகளில் பெரும்பாலான நிலப்பரப்பில் இஸ்ரேல் தனது குடிமக்களை குடியேற்றியுள்ளது. தொடர்ந்தும் இஸ்ரேல் பலஸ்தீன பிரதேசங்களை ஆக்கிரமித்து தனது நில எல்லையை அதிகரித்து கொண்டு சென்றது. பலஸ்தீனத்தின் இரு பகுதிகளான காசாவிற்கும் மேற்கு கரைக்கும் இடையில் இஸ்ரேல் நிலப்பரப்புள்ளது. பலஸ்தீனர்கள் பிரிக்கப்பட்ட இரு வெவ்வேறு பகுதிகளில் வாழ்கின்றனர். இரு பகுதிகளிலும் இரு வெவ்வேறு அரசுகள் உள்ளன. மேற்கு கரை பலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள் உள்ளது. காசா ஹமாஸ் அமைப்பின் கட்டுப்பாட்டுக்குள் உள்ளது. ஹமாஸ் அமைப்பு சர்வதேசத்தினால் ஒரு பயங்கரவாத அமைப்பாக முத்திரை குத்தப்பட்டுள்ளது.
உறுதிப்படுத்தப்படாத தரவுகளின் அடிப்படையில் 1948இல் 31,786 சதுர கிலோமீட்டராக இருந்த பலஸ்தீன நிலம் இன்று 6,020 சதுர கிலோமீட்டராக குறைந்துள்ளது. பலஸ்தீன வரைபடங்கள் இதனை உறுதிப்படுத்துகின்றன. பலஸ்தீனத்தை முழுமையாக தனதாக்கிக் கொள்ள இஸ்ரேல் பல்வேறு வகைகளில் முயன்று வருகிறது. இரண்டாம் உலகப் போரில் நாசிகள் யூதர்களை பல்வேறு வழிகளில் கொடுமையாக கொன்றார்கள். ஆனால் இன்று யூதர்கள் சர்வதேச பொருளாதாரத்தை தம்வசம் வைத்துள்ளனர். பெரும்பாலான நாடுகளில் பங்குச் சந்தைகளை தீர்மானிப்பவர்களாக உள்ளார்கள். பல நாடுகளில் அரசியல் கட்சிகளுக்கு நிதியளிப்பதன் மூலம் தங்களுக்கு சார்பான முடிவுகளை எடுக்கச் செய்கின்றனர். ட்ரம்பின் ஆட்சி காலத்தில் ஜெருசலேத்தை தலைநகராக அமெரிக்கா ஏற்றுக்கொள்ள செய்ததன் பின்னால் உள்ள நுண் அரசியலை கவனத்தில் கொள்வது அவசியம். அமெரிக்காவின் போலி அமைப்புகளான ஐக்கிய நாடுகள், சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி, சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பு, ஐநாவின் பாதுகாப்பு அமைப்பு போன்ற அனைத்தும் இஸ்ரேலுக்கு சார்பாகவே செயல்படுகின்றன. இஸ்ரேல் தனது ஆயுத பலத்தையும் திட்டமிட்டு அதிகரித்து வந்தது. 1967 பலஸ்தீன அரபு நாடுகளுக்கு எதிரான யுத்தம் தொடங்கி இஸ்ரேலுக்கு எதிரான போர்கள் அனைத்தும் தோல்வியிலேயே முடிந்துள்ளன. இன்று மத்திய கிழக்கு நாடுகள் இஸ்ரேலை ஒரு அச்சத்துடனேயே நோக்குகின்றன. இதற்கு சவுதி அரேபியாவும் விதிவிலக்கல்ல. ஈரான் ஒன்றே தொடர்ந்து இஸ்ரேலை எதிர்த்து வருகிறது. 1948க்கு பின்னர் முஸ்லிம் நாடுகளில் சியா மற்றும் சுனி இன மக்களிடையேயான பிரிவினையை அமெரிக்க அரசு எண்ணெயூற்றி எரிய வைத்தது. முஸ்லிம் நாடுகள் இருபெரும் அணியாக இன்று போட்டி போடுகின்றன. வட ஆப்பிரிக்க முஸ்லிம் நாடுகளான மொராக்கோ, டியூனிசியா, அல்ஜீரியா போன்ற நாடுகள் தொடர்ந்து தங்களது உள் மதப்பிரிவு போட்டிகளை மீறி பலஸ்தீனத்துக்கு ஆதரவு வழங்கின. 2020இன் இறுதிப் பகுதியில் மொராக்கோ இஸ்ரேலுடன் நட்பு ஒப்பந்தம் ஒன்றை கைச்சாத்திட்டது. 2021 செப்டம்பரில் நடைபெற்ற தேர்தலில் ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்ட நீதி கட்சி தூக்கி எறியப்பட்டது. 2021இல் தேர்தலில் 8வது இடத்தை நீதி கட்சி பெற்றது. ஆப்பிரிக்க நாடுகளில் இஸ்ரேல் நட்பு ரீதியாக உறவுகளை மேற்கொண்ட முயற்சிகள் தோல்வியிலேயே முடிந்தன. ஆப்பிரிக்க நாடுகளில் ரஷ்யாவினதும் சீனாவினதும் ஆதிக்கம் அதிகளவில் உள்ளன. பெரும்பாலான ஆப்பிரிக்க நாடுகள் மேற்கினை வெறுக்கின்றன. கடந்த காலங்களில் சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி என்பவற்றின் நடவடிக்கைகளும் இதற்கு ஒரு காரணம். ஆனால் இஸ்ரேலுக்கு ஆப்பிரிக்க நாடுகளை விட மத்திய கிழக்கு நாடுகளே முக்கியம். இவையே பலஸ்தீனத்துக்கு ஆயுதங்களையும் நிதியுதவிகளையும் கொடுக்கின்றன. அத்துடன் இவை செல்வந்த நாடுகளுமாகும். இஸ்ரேல் அங்கே தனது கவனத்தை மிகவும் அவதானத்துடன் திருப்பியது, வெற்றியும் பெற்றுள்ளது.
2022 நவம்பர் மாதம் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று வருட இறுதியில் மீண்டும் இஸ்ரேலிய பிரதமராக பெஞ்சமின் நெட்டன்யாகு பதவியேற்றார். இவர் ஒரு தீவிர வலதுசாரி, நீண்ட காலமாக பிரதமராக பதவி வகித்தவர். இவர் வெற்றி பெற்றவுடன் எகிப்து, ஐக்கிய அரபு ராச்சியம் போன்ற நாடுகள் நெட்டன்யாகுவிற்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தன. இது மத்திய கிழக்கு நாடுகள் இஸ்ரேல் மீதான ஒரு மெம்போக்கை கடைபிடிக்க தொடங்கிவிட்டன என்பதை தெரிவிக்கிறது. ஏற்கனவே சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே நல்லுறவு பேணப்படுகிறது. நெட்டன்யாகு தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் குறிப்பிட்ட இரண்டு விடயங்களில் ஒன்று சவுதியுடனான உறவு, இரண்டாவது மேற்கு கரை பிரதேசத்தின் இஸ்ரேலிய குடியிருப்புகளை ஏற்படுத்துவேன் என்பனவாகும். இதன் பின்னரும் மத்திய கிழக்கு நாடுகள் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றன என்பது மத்திய கிழக்கு நாடுகள் பலஸ்தீன ஆதரவில் இருந்து விலகத் தொடங்கிவிட்டன என்பதை தெரிவிக்கிறது. வணிக ரீதியிலான பல லாபங்களை பெறலாம் என்ற கருத்து இந்த நாடுகளிடம் உள்ளது. சவுதி அரேபியா ஈரானிடம் இருந்து தன்னை பாதுகாக்க அமெரிக்காவை விட இஸ்ரேலே உகந்தது என்று கருதுகிறது. அப்ரஹாம் அக்கோர்ட்ஸ் ஒப்பந்தம் அரபு நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்குமான நல்லுறவை பேணும் ஓர் ஒப்பந்தம். இது செப்டம்பர் 2020 வெள்ளை மாளிகையில் டொனால்ட் ட்ரம்பின் முன்னிலையில் கைச்சாத்திடப்பட்டது. ஐக்கிய அரபு ராச்சியம், பஹ்ரைன் ஆகிய நாடுகள் கைச்சாத்திட்டன. புதிய அமைச்சரவையில் உள்நாட்டு பாதுகாப்பு அமைச்சராக பென் கவீர் பதவியேற்றுள்ளார். இவர் கிழக்கு ஜெருசலேத்தின் பலஸ்தீனியரின் வீடுகள் இடிக்கப்பட்டு யூத குடியிருப்புகள் அமைக்கப்பட வழிவகுத்துள்ளார். யூதர்கள் துப்பாக்கி வைத்திருப்பதற்கு அனுமதி வழங்கியுள்ளார். யூதர்களை கொல்லும் பலஸ்தீனர்களுக்கு மரண தண்டனை வழங்கப்படும் என சட்டமாற்றத்தை ஏற்படுத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார். கிழக்கு ஜெருசலேம் தங்களுக்குரியது என பலஸ்தீனியர்கள் குரல் கொடுக்கின்றனர். ஆனால் முழு ஜெருசலேமும் தங்களுக்குரியது என இஸ்ரேல் கருதுகிறது. நான்காவது ஜெனீவா மாநாட்டு ஒப்பந்தத்தின் பிரகாரம் பலஸ்தீன பிரதேசங்களில் இஸ்ரேலி ஆக்கியபையிங் ஃபோர்ஸஸ் கட்டாயப்படுத்தி பலஸ்தீனர்களை வெளியேற்றி யூதர்களை குடியமர்த்துவது சட்டமீறலாகும். இதுவரை மேற்கு கரை பிரதேசத்தில் 164 குடியேற்றங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. 650,000 யூதர்கள் குடியேற்றப்பட்டுள்ளனர். கிழக்கு ஜெருசலேம் பகுதியில் இருந்து பலஸ்தீனியர்களை வெளியேற்றும் நடவடிக்கையில் புதிய அரசு செயல்பட தொடங்கிவிட்டது. பலஸ்தீனத்தை விழுங்க தொடங்கிவிட்டது இஸ்ரேல். மறுபுறம் நெட்டன்யாகு தனக்கு எதிரான ஊழல் வழக்குகளில் இருந்து தன்னை பாதுகாக்கும் முயற்சிகளிலும் இறங்கியுள்ளார். சுப்ரீம் கோர்ட், அதாவது உச்ச நீதிமன்றத்தின் தனித்துவத்தையும் சுதந்திரத்தையும் அரசு கட்டுப்படுத்தும் அதிகாரத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறது. பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை இதனை அங்கீகரித்துள்ளது. நெட்டன்யாகுவின் இந்த நகர்வு தன்னை பாதுகாப்பதுடன் பலஸ்தீனியர்களை மேலும் ஒடுக்க உதவும்.
ஆனால் அது தங்களுக்கும் எதிரானது என யூதர்கள் கருதுகின்றார்கள். டெல் அவிவில் நடைபெற்ற போராட்டங்கள் அவர்களின் அச்சத்தின் வெளிப்பாடாக உள்ளது. இஸ்ரேலுக்கு வெளியே அதிகளவு யூதர்கள் அமெரிக்காவிலேயே வாழ்கின்றனர். அவர்களில் 58% தொடர்ந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு வழங்குகின்றனர். அமெரிக்காவில் வாழ்பவர்களில் பெரும்பான்மையினோர் தங்களது யூத மத அடையாளங்களை கடைபிடிக்காவிட்டாலும் இஸ்ரேல் தங்களது மூதாதையரின் நாடு என்பதனை ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். இன்று உலகெங்கும் வாழும் பெரும்பான்மை யூதர்களும் இந்த நிலைப்பாட்டிலேயே உள்ளார்கள். இது தொடர்ந்து நெட்டன்யாகு போன்றோர் பலஸ்தீனத்தை அழிப்பதற்கு உதவி புரிகிறது. பலஸ்தீனம் இன்று இஸ்ரேலின் உக்கிர தாக்குதல்களை சந்திக்க முடியாமல் திணறுகிறது. 2022-23 காலப்பகுதியில் மேற்கு கரை மற்றும் கிழக்கு ஜெருசலேம் பகுதிகளில் நடைபெற்ற வன்முறை சம்பவங்களில் பல பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். ஆங்காங்கே சில உலக நாடுகள் சம்பவங்களை கண்டித்தாலும் பெரும்பான்மை நாடுகள் அமைதி காக்கின்றன. யசீர் அரபாத்தின் பின்னர் பலஸ்தீன விடுதலை இயக்கம், பலஸ்தீன அதிகார சபை போன்றவை பலஸ்தீன மக்கள் மத்தியில் ஒற்றுமையை நிலைநாட்ட தவறிவிட்டன. ஹமாசுடனான முரண்பாடுகள் தீர்க்கப்படாமலேயே உள்ளன. ஊழல்கள் நிறைந்துள்ளன. முறையாக தேர்தல்கள் நடத்தப்படவில்லை. உண்மையில் பலஸ்தீன விடுதலை இயக்கம், ஹமாஸ் போன்றவற்றின் இயங்கியல், உட்கட்சி பூசல்கள் பற்றி தனி கட்டுரையே எழுத வேண்டும். அது மிக பெரிய விடயம், முக்கியமானதும் கூட. பலஸ்தீன அதிகார சபை பலஸ்தீன மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஆட்சி சபை. பலஸ்தீன அதிகார சபை மட்டுப்படுத்தப்பட்ட அதிகாரங்களுடன் ஆட்சி புரிகிறது. நீதி, பாதுகாப்பு போன்றன இன்னமும் இஸ்ரேலிடமேயே உள்ளன. ஆனாலும் மத்திய கிழக்கு நாடுகளிடமும் மூன்றாம் உலக நாடுகள் மற்றும் சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளிடம் இருந்து அதிகளவு ஆதரவை பெற இது தவறிவிட்டது. ஆரம்பத்தில் காசா பகுதிக்கு இருந்த நெருக்கடிகள் போல் மேற்கு கரை பகுதிக்கு இருக்கவில்லை. ஆனால் தற்சமயம் நிலைமை வேறாகிவிட்டது. ஒஸ்லோ ஒப்பந்தத்தில் யசீர் அரபாத் பலஸ்தீன பகுதிகளில் உள்ள யூத குடியிருப்புகளையும் இஸ்ரேலின் பிரதான பெருநிலத்தையும் இணைக்க மேம்பாலங்கள் அமைக்க அனுமதி கொடுத்தார். விளைவு, அப்போதைய இஸ்ரேலிய பிரதமர் ஏரியல் ஷாரன் மேற்கு கரை பகுதியினூடாக ஒரு அதிவேக நெடுஞ்சாலையை அமைத்தார். இன்றும் இஸ்ரேல் யூத குடியிருப்புகளை மேற்கு கரை பகுதியில் அமைக்க இது உதவி புரிகிறது. யசீர் அரபாத் தற்காலிகமானது என நினைத்த விடயம் நிரந்தரமாக்கப்பட்டு விட்டது. ஒஸ்லோ ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளின் போது பலஸ்தீன அரசியல் ராஜதந்திரிகள் பல விடயங்களை கவனிக்க தவறிவிட்டனர். கிழக்கு ஜெருசலேமில் இருந்து பலஸ்தீனர்கள் படிப்படியாக வெளியேற்றப்படுவதற்கு ஒஸ்லோ ஒப்பந்தத்தில் பலஸ்தீன ராஜதந்திரிகள் விட்ட தவறுகளும் ஒரு காரணம். 1993 ஒஸ்லோ ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதன் பின்னர் முறையாக பலஸ்தீன தலைவர்கள் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடவில்லை.
பலஸ்தீன மக்களின் தொடர்ச்சியான எழுச்சி போராட்டங்கள். இன்டஃபாடா, ஃபர்ஸ்ட் இன்டஃபாடா மார்கழி 8 1987, புரட்டாதி 13 1993 முதலாவது எழுச்சி. பெருமளவு பலஸ்தீன பெண்கள் தலைமை தாங்கி நடைபெற்ற எழுச்சி. இரண்டாவது எழுச்சி இன்டிஃபாடா, புரட்டாதி 28 2000ஆம் ஆண்டு, மாசி 8 2005. தற்போது நடைபெறுகிறது மூன்றாவது எழுச்சி என கருதப்படுகிறது. இந்த இரண்டு எழுச்சிகளும் தோல்வியிலேயே முடிந்தன. அதிகளவு பலஸ்தீனர்களை கொல்லப்பட்டனர். பிரேக் the wave என்ற பெயரில் இஸ்ரேலிய இராணுவம் தனது புதிய நடவடிக்கைகளை 2022 மார்ச்சில் ஆரம்பித்தது. இது நேரடியாகவே பலஸ்தீன போராளிகளை நோக்கி என கூறப்பட்டாலும் அதிகளவு பெண்களும் குழந்தைகளுமே கொல்லப்படுகின்றனர். மேற்கு கரை பகுதியில் புதிய ஆயுத குழுக்கள் தோன்றியுள்ளன. Jenin Brigades, Nablus Brigades, the Lions Den, the Balata Brigades, the Jabad Brigades ஆகிய ஆயுத குழுக்கள் தோன்றியுள்ளன. இவற்றுக்கு யார் ஆயுதங்களை வழங்குகிறார்கள்? இவர்களின் ஆயுத எழுச்சி இஸ்ரேலிய இராணுவத்திற்கு மறைமுகமாக ஆதரவு வழங்குகிறது. இவர்கள் இஸ்ரேலிய இராணுவத்தை அல்லது நகர் காவலர்களை தாக்கினால் இஸ்ரேல் அங்கு பலரை கொல்ல ஏதுவாகிறது. மக்கள் எழுச்சிகளில் ஈடுபட்டாலும் பலஸ்தீன தலைமை முறையாக ஒழுங்காக இல்லை. காசாவிலும் மேற்கு கரையிலும் இரண்டு வெவ்வேறு அரசுகள். பலஸ்தீன விடுதலை இயக்கம், பலஸ்தீன அதிகார சபை இவ்விரண்டு பிரதேசத்துக்கும் உரியது. ஆனாலும் மேற்கு கரையே அவர்கள் அதிகளவு கவனிக்கின்றார்கள். ஹமாசுடன் உறவை பேண முயற்சிக்கவில்லை. ஹமாஸ் இஸ்ரேலை முற்றாக நிராகரிக்கிறது. பலஸ்தீன விடுதலை இயக்கம் இஸ்ரேலை அங்கீகரிக்கிறது. பேச்சுவார்த்தைகள் மூலமே தீர்வு என கூறிக்கொண்ட போதும் அமைதியையே மொழியாக கொண்டுள்ளது. தற்போதைய பலஸ்தீன தலைவர்களில் பலஸ்தீன அதிகார சபையின் ஜனாதிபதி மொஹமட் அப்பாஸ் அரபாத்தால் தேர்வு செய்யப்பட்டவர். இன்றைய பிரச்சினைக்கு மொஹமட் அப்பாஸே காரணம். பல பலஸ்தீன விடுதலை இயக்க தலைவர்களை அமெரிக்கா வழிநடத்துவதாக குற்றச்சாட்டுகள் உள்ளன. பல விடுதலை இயக்கங்கள் பலஸ்தீனத்தில் உள்ளன. இவற்றுக்கிடையில் ஒற்றுமை இல்லை. இதுபோன்ற பல பிரச்சனைகள் மிக விரைவாக தீர்க்கப்படாவிட்டால் 10 வருடங்களின் பின்னர் இஸ்ரேலுக்குள் பலஸ்தீனத்தை தேட வேண்டி வரும். அல் அக்ஸா மாஸ்க் கிழக்கு எருசலேத்தில் உள்ள பலஸ்தீனர்களின் மிக முக்கிய புனித ஸ்தலம். இதனை மிக விரைவில் பலஸ்தீனியர்கள் இழக்கலாம். நன்றி.